Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மூட்டை பூச்சி மருந்து விற்கிற கடையிலேயே எக்கச்சக்கமான மூட்டை பூச்சி இருந்ததுன்னா அந்த மூட்டை பூச்சி மருந்தை யார் வாங்குவாங்க? முதல்ல அந்த மூட்டை பூச்சி மருந்தை யார் நம்புவாங்க? எந்த மூட்டை பூச்சி மருந்து, யார் அந்த மூட்டை பூச்சி அப்படின்றதான் பாருங்க இந்த காணொலியில் பார்க்க போறோம். இந்த காணொலியில் போவதற்கு முன்பாக நண்பர்களுக்கு வழக்கம் போல் ஞாபகப்படுத்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஃபர்ஸ்ட் மூட்டை பூச்சி, சாரி ஃபர்ஸ்ட் இந்த மூட்டை பூச்சி மருந்தை குறித்த கடுமையான சட்டம். என்ன சட்டம் அது?
அமலாக்கத்துறை கைதுனாவே அது இந்தியாவில் எல்லோருக்குமே தெரியும். அந்த சட்டம் அவ்வளவு கடுமையான சட்டம்.
நடுங்குவாங்க, அஞ்சுவாங்க, பதறுவாங்க, பயப்படுவாங்க, கதறுவாங்க. அமலாக்கத்துறை என்று சொன்னாலே அவ்வளவு கடுமையான சட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த கடுமையான சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய மூட்டைப்பூச்சிகள், ஓ சாரி, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, உண்மையிலே டங்கு தாங்க ஸ்லிப் ஆச்சு. அந்த கடுமையான சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய அதிகாரிகள் என்ன மாதிரி இருக்காங்கன்ட்டு ஏற்கனவே நம்ம நிறைய காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் எவ்வளவு பேர் கைதாயிருக்காங்கன்ட்டு அதை தொடர்ந்து பாருங்க. இப்போ நேற்றைய தினம் இதே கடுமையான சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய அமலாக்கத்துறை அதிகாரியில் உள்ள ஒரு துணை இயக்குனர் ரகுவம்சி என்பவர், இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதைத்தான் இடின்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த இடியோட ஜாயிண்ட் டைரக்டரான ரகுவம்சி என்பவர் எப்படி பிளாக்மெயில் பண்ணி மாற்றாருன்னா, ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு சுரங்க தொழிலதிபர், அவர் மீது சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு பதிவு பண்றாங்க. சுரங்க தொழிலதிபரான ரதிகாந்த ரவுத் என்பவர் மீது அமலாக்கத்துறை பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கு எப்போ பதிவு பண்றாங்கன்னா 2020ஆம் ஆண்டில் பதிவு பண்றாங்க. 2020ஆம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்குல கடந்த ஜனவரி மாதம், இந்த ஆண்டில் கடந்த ஜனவரி மாதம் அந்த ரதிகாந்த ரவுத் என்கின்ற தொழிலதிபர் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ரெய்டு நடத்துறாங்க. அதற்கு பிறகு மார்ச் மாதம் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு நேரில் வந்து ஆஜராக வேண்டும் என்று சம்மன் இஷ்யூ பண்றாங்க. இப்போ ஒருவர் மீது ஊழல் பண்ணிட்டாங்க, முறைகேடு பண்ணிட்டாங்க, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துட்டாங்க, சட்டவிரோத பண பரிமாற்றம், ஹவாலா மோசடி, அப்படி இப்படி ஏதாவது ஒரு வழக்கு பதிவு பண்றாங்கன்னு சொல்லும் போது ஆதாரம் இருந்தா சம்பந்தப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அதை விட்டு விட்டு இந்த தொழிலதிபரான ரதிகாந்த ரவுத் என்பவருக்கு சம்மன் இஷ்யூ பண்ணாங்க இல்லைங்களா? சம்மன் இஷ்யூ பண்ண உடனேயே அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு நேரில் போயிட்டு ஆஜராகிறாரு. ஆஜராகிற அவர்கிட்ட விசாரிப்பதற்கு பதிலாக பேரம் பேச தொடங்குறாங்க. அதுவும் பாருங்க, நேரடியாக இடி அதிகாரிகள் பேரம் பேசாம இந்த வழக்கில் இருந்து நீங்க தப்பிக்கணும்னு சொன்னா பகதி என்கின்ற ஒருத்தர் உங்ககிட்ட பேசுவார். அதாவது கிட்டத்தட்ட இடைத்தரகர், டீசெண்டா சொல்லணும்னு சொன்னா புரோக்கர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி புரோக்கர் என்கின்ற பகதி ஒருத்தர் பேசுவார் உங்ககிட்ட, அவர் எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்கன்னு சொல்லி அந்த பகதி என்பவரை இந்த ரதிகாந்த ரவுத்து கிட்ட பேசுறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. உடனடியாக அவரும் பேசுறாரு. 5 கோடி ரூபாய் லஞ்சம் கேட்கிறாரு. அந்த ரவுத் என்கின்ற தொழிலதிபருக்கு தூக்கி வாரி போட்டுச்சான். என்னங்க 5 கோடி ரூபாய்? ஆமாங்க, உங்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் வழக்கு என்ன மாதிரி வழக்கு? சட்டவிரோத பண பரிமாற்றம், PMLA act. அந்த வழக்குல இருந்து உங்களை தப்பிக்க வைக்கணும்னு சொன்னா இந்த 5 கோடி கூட கொடுக்கலாம் எப்படிங்கன்னு சொல்லி அந்த இடைத்தரகரான பகதி என்பவர் 5 கோடி ரூபாய் கேட்கிறாரா, என்னால கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாராம். இடியோட துணை இயக்குனரான இந்த ரகுவம்சி என்பவர் நம்ம கேட்ட இந்த 5 கோடி ரூபாய் கொடுக்க மாட்டான்னு அந்த தொழிலதிபர் சொன்னதை அடுத்து அவருக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சாராம். விசாரணைன்ற பேர்ல துன்புறுத்த ஆரம்பிச்சாங்களாம். நீங்க உடனடியாக வரணும், ஆஜராகணும், அப்படி இப்படின்ட்டு. அதனால என்ன பண்றாரு இவரு, இல்லைங்க என்னால 5 கோடி ரூபாய் கொடுக்க முடியாது, வேணா கொஞ்சம் தொகையை குறைச்சிக்கிறேன்னு சொல்லி 2 கோடி ரூபாய் வரைக்கும் பேரம் பேசுறாராம். இந்த பேரம்லாம் எதன் வழியாக பேசுறாங்களா? ஃபேஸ் டைம் மூலமா. ஃபேஸ் டைம் மூலமாக தான் அந்த ரவுத் என்கின்ற தொழிலதிபருக்கு தினம் கால் பண்ணி தொல்லை கொடுத்து நிற்பாங்களாம். தொல்லை தாங்க முடியாம 2 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிறாங்களாம். ஆனா பாருங்க, இந்த முடிவை நான் எடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த பகதி இடைத்தரகர் சொல்றாராம். நீங்க டைரக்டா இடியோட துணை இயக்குனர் ரகுவம்சி கிட்ட பேசிக்கங்கன்னு சொல்லி அந்த தொழிலதிபர் ரகுவம்சி கிட்ட பேசி 2 கோடி ரூபாய்க்கு படிஞ்சு வந்துடுறாரு. 2 கோடி ரூபாயில முதல் தவணையாக ஃபர்ஸ்ட் இப்பவே நீங்க 50 லட்சத்தை எடுத்து வச்சிருந்தோம். வழக்கு நிலுவையில் இருக்கும் போதே, வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கும் போதே முதற்கட்டமாகவே 50 லட்சம் கேட்கிறாருன்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, அந்த ரவுத் என்பவர் அந்த காசை கொடுக்க மாட்டாரு. அதை அடுத்து தொடர்ந்து இவருக்கு மிரட்டல் விடுக்க ஆரம்பிக்கிறாங்களாம். வேற வழியே இல்லாம இந்த ரவுத் சிபிஐ கிட்ட போயிட்டு புகார் கொடுத்துறாரு இந்த இடி அதிகாரி மீது. இந்த இடத்துல தான் பாருங்க, அந்த பொறி வச்சு பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வைக்கிறாங்க பொறி இடி அதிகாரிக்கு. நீங்க என்ன பண்றீங்க, லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லாதீங்க. நீங்க பேசின முதல் தவணை 50 லட்சத்துல இருந்து 20 லட்சம் கொடுக்குறான்னு ஒத்துக்கங்க. ஒத்துக்குன்னு அவரை ஏதாவது ஒரு இடத்துக்கு வர வைங்க, பிறகு நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி சிபிஐ அதிகாரி சொல்ல, அவரும் பாருங்க அந்த இடி அதிகாரியோட இடைத்தரகரான பகதி என்பவர்கிட்ட 20 லட்சம் கொடுப்பதாக பேசி ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு வர வைக்கிறாரு. பேசியபடி 20 லட்சம் ரூபாய் தொகையை அந்த பகதி இடைத்தரகர்கிட்ட கொடுக்கிறாரு. அப்போ மறைந்திருந்த சிபிஐ அதிகாரிகள் பாஞ்சி பறந்து வந்து கையும் களவுமா பிடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல பாருங்க பணமும் கையுமாக பிடிக்கிறாங்க. சிபிஐ பிடித்து அந்த இடைத்தரகரான பகதி என்பவரை விசாரிக்கும் போதுதான் அந்த இடியோட துணை இயக்குநரான சிந்தன் ரகுவம்சி என்பவரை மாட்டி விட்டுறாரு. ஏங்க இந்த பணம் ஒண்ணு எனக்காக கிடையாதுங்க, நான் சும்மா சாதாரண புரோக்கரு, இடைத்தரகரு, பொட்டியை வாங்கி அந்த அதிகாரி ரகுவம்சி கிட்ட தான் கொடுக்க போறேன், எனக்கு இதுக்கு அந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக பாருங்க அந்த ரகுவம்சியை போட்டு கொடுத்துறாரு. பிறகு ரதிகாந்த ரவுத் கொடுத்த புகாரின் பேரிலும் இடி இடைத்தரகர் மாட்டினார் இல்லைங்களா பகதி, அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையிலும் ஆதாரபூர்வமாக இடியோட துணை இயக்குநரான ரகுவம்சி என்பவர் கைது செய்யப்படுகிறார். பிறகு ரிமாண்ட் செய்யப்படுகிறார். ஊருக்குள்ள இருக்கிற எல்லார் மேலேயும் அவங்க ஊழல் பண்ணிட்டாங்க, இவங்க முறைகேடு பண்ணிட்டாங்க, அவங்க ஹவாலா மோசடி பண்ணிட்டாங்க, இவங்க சட்டவிரோத பணப்பரிமாற்றம் பண்ணிட்டாங்க, அவங்க வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துட்டாங்கன்னு அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான வழக்குகள் போட்டு பிளாக்மெயில் பண்ணி கோடிக்கணக்கில் காசை கறக்கிறதையும் மிகப்பெரிய தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கும் இடி அதிகாரிகள் வரிசையில பாருங்க, நேற்றைய தினம் மாட்டியவர் இந்த அமலாக்கத்துறை துணை இயக்குநரான சிந்தன் ரகுவம்சி என்பவர். இதை குறிப்பிட்டு தான் சொல்றது. மூட்டை பூச்சி மருந்து விற்கிற கடைக்குள்ளவே எக்கச்சக்கமான மூட்டை பூச்சி இருந்தா அந்த மூட்டை பூச்சி மருந்தை எவன் நம்பி வாங்குவான்ட்டு. அது எப்படிங்க அந்த மூட்டை பூச்சியை பாதுகாக்கிற சட்டம்?
அமலாக்கத்துறை கைதுனாவே அது இந்தியாவில் எல்லோருக்குமே தெரியும். அந்த சட்டம் அவ்வளவு கடுமையான சட்டம்.
அதே கடுமையான சட்டத்தை பாதுகாக்கிற அமலாக்கத்துறை சில தினங்களுக்கு முன்பாக பாருங்க கேரளால மாட்டுறாங்க. சில தினங்களுக்கு முன்பாக சரியாக இந்த மாதம் 26ஆம் தேதி, மே மாதம் 26ஆம் தேதி அன்று அமலாக்கத்துறையோட உதவி இயக்குநரான சேகர் குமார் என்பவர் மாற்றாரு கையும் களவுமாக. அமலாக்கத்துறையோட உதவி இயக்குநரான சேகர் குமார் என்பவர் எந்த வழக்குல மாற்றாருங்க? கேரளாவில் உள்ள ஒரு முந்திரி தொழிலதிபர் அனீஷ் பாபு என்பவர். அவர் என்ன பண்றாரு, இன்டர்நேஷனல் பிரைஸை விட சர்வதேச விலையை காட்டிலும் நான் குறைந்த அளவில் இறக்குமதி செய்யப்பட்ட குவாலிட்டியான முந்திரிய கொடுக்குறான்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் காசை வாங்கிடுறாரு. ஆனால் பல வியாபாரிகள் கிட்ட இருந்து முன்கூட்டியே பணத்தை வசூல் செய்து கொண்டு ஹை குவாலிட்டி முந்திரியை கொடுக்குறான்னு சொல்லிட்டு கொடுக்காம ஏமாத்திடுறாரு இந்த அனீஷ் பாபு என்பவர். அவர் மீது அனைத்து வியாபாரிகளும் சேர்ந்து கொண்டு புகார் கொடுக்குறாங்க. அவர் மீது காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்குண்டான தொகைக்கு மேல போனாதான் அந்த வழக்குக்குள்ள அமலாக்கத்துறை இறங்குவாங்களாம், அது ரூலுங்களாம். அந்த வகையில பாருங்க, இந்த அனீஷ் பாபு மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் வைத்து பார்க்கும்போது பல வியாபாரிகள் கிட்ட இருந்து வசூல் செய்த தொகை கோடிக்கணக்கில் போயிருந்துங்களாம். அதனால பாருங்க, இந்த வழக்குக்குள்ள அமலாக்கத்துறை உள்ள வராங்க. அப்புறம் என்ன, வழக்கம் போல இந்த அனீஷ் பாபு என்பவர் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு பண்றாங்க, ரெய்டு நடத்துறாங்க, சம்மன் இஷ்யூ பண்றாங்க, விசாரணைக்கு ஆஜராக சொல்றாங்க, விசாரணைக்கு ஆஜராகிறாங்க. ஆஜராகும் அவர் மீது ஆதாரம் இருந்தா கண்டிப்பா நடவடிக்கை எடுத்து அவரை உள்ள தள்ளினோம். ஆனால் அதை விட்டு விட்டு ரெண்டு பேரை இடைத்தரகராக பாருங்க இந்த வழக்குலையும் பிக்ஸ் பண்றாங்க. அமலாக்கத்துறை பிக்ஸ் பண்ண அந்த இரண்டு இடைத்தரகர்களான வில்சன் வர்கீஸ் மற்றும் முகேஷ் பாபு, இந்த ரெண்டு பேரும் பாருங்க வழக்கம் போல அந்த அனீஷ் பாபு கிட்ட போய் பேரம் பேசுறாங்களாம். இந்த வழக்குல இருந்து நீங்க தப்பிக்கணும்னு சொன்னா, உங்களை நாங்க காப்பாற்றணும்னு சொன்னா எங்களுக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுப்பீங்க, எவ்வளவு வேணும்னு கேட்டிருப்பார் போது 2 கோடி ரூபாய் கேட்கறாங்க. 2 கோடியா? 2 கோடியா தாங்க உங்க மேல மோசடி வழக்கு பதிவாகி இருக்கு, கோடிக்கணக்கில் நீங்க காசை வாங்கிட்டு முந்திரியை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டீங்களா? அதனால பாருங்க, இந்த வழக்குல இருந்து நீங்க ஈஸியா தப்பிக்கணும்னு சொன்னா கண்டிப்பா எங்களுக்கு 2 கோடி ரூபாய் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி 2 கோடி ரூபாய் அமௌண்ட்டை பிக்ஸ் பண்றாங்களாம். சரி, 2 கோடி தானே கொடுக்குறேன்னு சொல்லி அந்த அனீஷ் பாபு ஒத்துக்கிறாராம். ஒத்துக்கணும் என்ன பண்றாரு, கேரளா விஜிலன்ஸ் ஷெல்லு லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு பிரிவுக்கு புகார் கொடுத்துறாரு. என் மீது அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு பண்ணிட்டு அந்த வழக்குல இருந்து உங்களை தப்பிக்க வைக்கணும்னா 2 கோடி ரூபாய் கொடுக்கணும்னு லஞ்சம் கேட்கறாங்கன்னு புகார் கொடுத்துறாரு. புகார் கொடுத்ததை அடுத்து வழக்கம் போல பாருங்க, கையும் களவுமாக இந்த இரண்டு இடைத்தரகர்கள் வில்சன் வர்கீஸ், முகேஷ் பாபு புடிக்கிறாங்க. மாட்டின அந்த ரெண்டு பேரும் அவங்களும் பாருங்க வழக்கம் போல, ஐயா எங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் இல்லையா, நாங்க இடையில பேரம் பேசி காசை வாங்கி கொடுக்க வந்த புரோக்கரியா, இந்த 2 கோடி ரூபாய் எங்களுக்கு இல்லையா, அமலாக்கத்துறை உதவி இயக்குநரான சேகர்குமாருக்கு போய் சேர வேண்டிய தொகையா அவர் சொல்லிதான் நாங்க வாங்க வந்தோம்னு சொல்லி அவரை மாட்டி விட்டுறாங்க. சோ கிடைத்த அனைத்து ஆதாரங்களின் அடிப்படையில் கேரளா மாநில விஜிலன்ஸ் துறை அதிகாரிகளால் இந்த இடி உதவி இயக்குநர் சேகர்குமார் முதல் குற்றவாளியாக கைது செய்யப்படுகிறார். தொடர்ந்து மூட்டைப்பூச்சி மருந்து விற்கிற கடைக்குள்ளவே எவ்வளவு மூட்டைப்பூச்சிகள் தொடர்ந்து இருக்காங்க. ஆனாலும் பாருங்க, நீங்க கவலைப்படாதீங்க, இந்த கடுமையான மூட்டைப்பூச்சிகளோட சட்டம் ரொம்ப கடுமையானது.
அமலாக்கத்துறை கைதுனாவே அது இந்தியாவில் எல்லோருக்குமே தெரியும். அந்த சட்டம் அவ்வளவு கடுமையான சட்டம்.
அந்த கடுமையான சட்டத்தை பேணி காக்கிற அதே மூட்டை பூச்சிகள் மாற்றாங்க பாருங்க. இமாச்சல பிரதேசத்துல இந்த ஆண்டு ஜனவரி மாதத்துல பெரிய அளவுல 2012ல இருந்து 2017 இந்த இடைப்பட்ட ஆண்டுகளில் இமாச்சல பிரதேசத்துல சுமார் 181 கோடி ஊழல் நடக்குது. கல்வி நிறுவனங்களில் உதவித்தொகை என்கின்ற பெயரில் 181 கோடி ரூபாய் உதவித்தொகை என்கின்ற பெயரில் நடந்த இந்த ஊழல் சம்பந்தமாக சுமார் 29 கல்வி நிறுவனங்களின் மீது வழக்கு பதிவு பண்றாங்க. இந்த 29 கல்வி நிறுவனங்களின் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு யாரால பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா வழக்கம் போல அமலாக்கத்துறை அதிகாரிகளால் பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்குகள் அனைத்தும் யாருகிட்ட ஒப்படைக்கிறாங்கன்னு சொன்னா இடி உதவி இயக்குநரான விஷால் தீப் என்பவர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஆனால் பதிவு செய்யப்பட்டு ஒப்படைக்கப்பட்ட இந்த வழக்குல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலீங்களா, இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகராமையே இருந்திருக்குங்களா. அதனால பாருங்க, இந்த வழக்கை சிபிஐ டேக் ஓவர் பண்றாங்க. சிபிஐ டேக் ஓவர் பண்ணி இந்த வழக்கை விசாரித்ததற்கு பிறகுதான் இதன் பின்னணியில் யார் ஒளிஞ்சிருந்திருக்காங்கன்னா வழக்கம் போல பாருங்க, அமலாக்கத்துறை அதிகாரியான இந்த விஷால் தீப் சுமார் 2.5 கோடி 2 கோடியே 50 லட்சம் ரூபாய் லஞ்சமாக வாங்கி கொண்டு இந்த உதவித்தொகையில நடந்த ஊழல் சம்பந்தமான வழக்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாம விசாரிக்காம அப்படியே மூடி மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை சிபிஐ கண்டுபிடிக்கிறாங்க. சிபிஐ கண்டுபிடித்ததை அடுத்து இடியோட உதவி இயக்குநரான விஷால் தீப் என்பவர் எஸ்கேப் ஆயிடுறாரு, தலைமறைவாயிடுறாரு. அதற்கு பிறகு இந்த விஷால் தீப்போட சகோதரர் ஒருத்தர் இருக்காருங்களாம், அவர் பேரு விகாஸ் தீப். அவர் என்ன பண்றாருங்க, பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல மேனேஜரா இருக்காருங்களாம். அவரும் பாருங்க இந்த வழக்குல உடந்தையா இருந்திருக்காரு அவரது சகோதரருக்கு துணையாக. அதை அடுத்து இவர்களது கூட்டாளியாக இன்னொருத்தர் இருந்திருக்காருங்களா, நீரஜ். இந்த விகாஸ் தீப் மற்றும் நீரஜ் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சொந்தமான இடங்கள்ல ரெய்டு நடத்தி சுமார் 1 கோடியே 25 லட்சம் ரூபாய் சிபிஐ பறிமுதல் பண்றாங்க. 181 கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக சொல்லி 29 கல்வி நிறுவனங்களின் மீது பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்குல ஒருத்தரோட மகனை மிரட்டி 50 லட்சம் ரூபாய் பாருங்க முதல் தவணையாக லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. அதற்கு பிறகு விகாஸ் தீப் மற்றும் நீரஜ் ஆகிய 2 பேரையும் சிபிஐ அரெஸ்ட் பண்றாங்க. அந்த இருவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பதுங்கியிருந்த அந்த இடி உதவி இயக்குநரான விஷால் தீப் என்பவரையும் கைது பண்றாங்க. இது எப்படி இருக்கு? Once again, sorry, again and again, மூட்டை பூச்சி மருந்து விற்கிற கடைக்குள்ளவே எவ்வளவு மூட்டை பூச்சி மண்டி மண்டியா மண்டி கிடக்கு. ஆனாலும் பாருங்க, நீங்க ஒன்னும் கவலைப்பட்டுறாதீங்க. இந்த மூட்டை பூச்சிகளோட கடுமையான சட்டம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப கொடூரமான சட்டம்.
அமலாக்கத்துறை கைதுனாவே அது இந்தியாவில் எல்லோருக்குமே தெரியும். அந்த சட்டம் அவ்வளவு கடுமையான சட்டம்.
அப்பா போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
இதே மாதிரி தான் கடந்த 2023ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளால் அமலாக்கத்துறை அதிகாரியான அங்கித் திவாரி என்பவர் திண்டுக்கல் அரசு மருத்துவரை மிரட்டி 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய குற்றத்திற்காக கைது பண்ணாங்க. தொடர்ந்து கண்டினியூவா தபா தபா மறுபடியும் மறுபடியும் பாருங்க, மூட்டை பூச்சி மருந்து விற்கிற கடைக்குள்ள இருக்கிற மாட்டின மூட்டை பூச்சிகள் எக்கச்சக்கமானது. நம்ம ஏற்கனவே இது குறித்து நிறைய காணொலி பதிவு பண்ணிக்கோ, மாட்டின மூட்டை பூச்சிகள் எவ்வளவு உண்டு. இப்ப புரியுதுங்களா? வேண்டாதவர்கள் யார் யார் இருக்காங்களோ, பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி செய்யாத மாநிலங்களில் யார் யாரெல்லாம் நமக்கு எதிராக எதிர்கட்சியாக இருக்காங்களோ அவர்கள் மீதெல்லாம் பாருங்க இதை போன்ற ஒரு துறையை பயன்படுத்தி வழக்கை பதிவு பண்ணி ஒண்ணு பாருங்க, ஆதாரம் இருந்தா சம்பந்தப்பட்டவங்களை கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணிட்டு உள்ள தூக்கி உட்கார வச்சிருங்க. ஆனால் அதை விட்டு விட்டு வழக்குன்ற பேர்ல ஒரு பொய்யான வழக்கை பதிவு பண்ணிட்டு அவங்கள பாருங்க விசாரணைன்ற பேர்ல நாள் கணக்குல வார கணக்குல மாச கணக்குல உள்ள வச்சுட்டு அவர்கள்கிட்டவே பேரம் பேசி கோடிக்கணக்கில் லஞ்சம் வாங்குற துறைக்கு பெயர் என்ன துறைங்க அது?
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
வடிவேல் சொல்லுவார் இல்லைங்களா, இதே தொழிலாதான் அலையிறானா அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட பாருங்க இதே ஒரு தொழிலாக தான் வச்சிருக்கிறாங்க. வழக்கு பதிவு பண்ண வேண்டியது, பேரம் பேச வேண்டியது, லஞ்சம் வாங்க வேண்டியது, மாட்ட வேண்டியது, அதிகாரிகள் உள்ள போக வேண்டியது, இடி அதிகாரிகள் சொல்றோம். இதே மாதிரி தான் கண்டினியூவா பண்ணிட்டே இருக்காங்க. அந்த வரிசையில் தான் பாருங்க தமிழ்நாட்டிலையும் அவங்க கைவரிசையை காட்டலான்ட்டு டாஸ்மாக் மீது முறைகேடு நடக்குதுன்னு வழக்கை பதிவு பண்ணாங்க. ஆனால் அந்த பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையில் எல்லா எஃப்ஐஆரும் பாருங்க அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கும்போது பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையில் போடப்பட்ட வழக்கு. சம்பந்தம் இல்லாம இப்ப என்னப்பா இங்க வந்து பண்ணினுங்கிறீங்கன்ட்டு பாருங்க உச்ச நீதிமன்றமே கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு அடிக்கு மேல அடி வாங்கி டாஸ்மாகோட அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை உத்தரவு கொடுத்தாங்க. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும் பொழுது உங்களோட தேவைக்கு, அதாவது ஆட்சியாளர்கள் தேவைக்கு எங்களை யூஸ் பண்ணிக்கிறீங்க. நீங்க சொல்ற இடத்துலலாம் தட்டாம பாருங்க நாங்க ரைடு பண்றோம், தப்பு நடக்குதோ இல்லையோ, ஆனா தப்பு நடந்த மாதிரி சம்பந்தப்பட்டவங்களை கைது பண்றோம், அவங்களை கொடுமை பண்றோம் விசாரணைன்ற பேர்ல. சோ ஆட்சியாளர்கள் தேவைக்கு எங்களை யூஸ் பண்ணி உங்க இஷ்டத்துக்கு சட்டத்தை வளைச்சிக்கிறீங்க. அதனால பாருங்க போற போக்குல சைடு கேப்ல எங்க தேவைக்கு நாங்க இதை போல அநியாய அக்கிரமம் பண்ணி கோடி கோடியா ஒரு பக்கம் கொள்ளையடிக்கிறோம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பாருங்க அமலாக்கத்துறை என்கின்ற அந்த துறை அதிகாரிகளுக்கு பயன்றதே இல்லாம போச்சு. என்னங்க ஒருவர் மாற்றி ஒருவர் கண்டினியூவா கைதாயினே இருக்காங்க. ஆனா பாருங்க ஒரு அதிகாரி கூட திருந்த மாட்டாங்க. திருந்தாம கண்டினியூவா இதை போல லஞ்சம் வாங்கறதுக்கு ரெடியா இருக்காங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் இதற்கு பின்னணியில் இருப்பது ஆட்சியாளர்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா கடுமையான சட்டத்துக்கு சொந்தமான நேர்மையானவர்களின் நேர்மையை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.